ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ப்ரௌனி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். இப்போ வந்து நான் வந்து பட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா வந்து மைதா, அப்புறம் வந்து chocolate, dark chocolate, sugar, egg, அப்புறம் வந்து வெண்ணிலா எசன்ஸ், அப்புறம் பேக்கிங் சோடா. இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து பட்டர் மெல்ட் பண்ணுறேன். இந்த பட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம எடுத்து வச்சுக்கிற டார்க் சாக்லேட்டை போடணும். அது ஃபஸ்ட்டு மெல்ட் ஆகிக்கிட்டும். இப்போது பட்டர் வந்து இந்த அளவுக்கு மெல்ட் ஆகினதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த டார்க் சாக்லேட் எடுத்து போட்டுடலாம். நம்ம இப்படி உடச்சி போடுறது தான் அது வந்து ஈஸியாக. இப்போ வந்து நம்ம டார்க் சாக்லேட்டை போட்டோம், அதுவும் நல்லா மெல்ட் ஆகிட்டு வருது. கொஞ்சம் திக் டார்க் சாக்லேட் அப்படியே தி திட்டு திட்டாக இருக்குது. அது இன்னும் நல்லா பாயில் ஆகணும். மெல்ட் ஆகினதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப் அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். தோ இது இப்போ நான் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த டார்க் சாக்லேட்டு அப்புறமா வந்து பட்டரை வந்து நல்லா மெல்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து சுகர் போடுறோம். சுகர் போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம் பிளெண்டர் வச்சு. இப்போது நம்ம வந்து ஒரு ஒரு எக்காக உடச்சி உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு எக்காக உடச்சி ஊற்றும் போது நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து கட்டி விழாமல் வரும். இதே மாதிரி நம்ம வந்து அஞ்சு எக்கு வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நமக்கு வந்து இப்படி லிக்விட் கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து சுகர் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். நமக்கு தேவை சுகர் கொஞ்சம் ஹையாக வேணும்னா ஹையாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக தான் இது பண்ணணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து அதை வந்து பாயில் பண்ணிவிட்டு ஹீட்டோடு நம்ம இறக்குறோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம எக்கை வந்து நம்ம ஹீட்டோடு போட்டுச்சுன்னா எக்கு என்ன ஆகும், வெந்த மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் ஹீட் போனதுக்கப்புறம் நம்ம வந்து எக்கை ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பீட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கலாம், பேக்கிங் பவுடர். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து மைதா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம பண்ணி வச்சுருக்குறோம். தோ இதே இதில் நமக்கு கிடைக்கணும். இந்த இப்படி இருந்தால் தான் ப்ரௌனிக்கு வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும்.
இப்போது நம்ம வந்து கேக் டின் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் கீ ஊற்றிட்டு நம்ம வந்து பட்டர் ஷீட்டை போட்டு இப்படி தேய்ச்சி விட்டுக்கலாம் எல்லா இடத்துலையும். அப்போ தான் வந்து அந்த பட்டர் ஷீட் வந்து ஒட்டிக்கும். இப்போ அந்த பட்டர் ஷீட்டை போட்டுடலாம். பார்த்திங்களா, நல்லா பிடிச்சி ஒட்டிக்கிட்டு. இப்போ இதோட நம்ம வந்து நம்ம செஞ்சு வச்ச அந்த ப்ரௌனி இதை எடுத்து போ ஊற்றிடலாம் அதில். இப்போ நம்ம வந்து ப்ரௌனியை வந்து இதில் வந்து ஊற்றியாச்சு. இது வந்து கொஞ்சம் தட்டி விட்டுக்கணும் ஈவனாக வரத்துக்கு, இல்லைன்னா அங்கங்கே ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி ஆகிரும். இப்போ இதுக்கு நட்ஸை நம்ம வந்து இதுக்கு மேலே அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஆல்மண்டும் கேஷுவும் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்குறோம். அதை வந்து நம்ம அதுக்கு மேலே வந்து அப்படியே தூவி விட்டுறலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். நம்ம வந்து எல்லா நட்ஸையும் தூவிட்டோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து கேக் ஓவனில் பேக்குங்கிற இதில் வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வச்சிடலாம். வாங்க, இப்போது நம்ம வந்து சைடில் வந்து கப் கேக்குக்கு அந்த மோல்டில் வந்து நம்ம வந்து கீ தடவிருக்கோம். இப்போ அதில் வந்து நம்ம அந்த ப்ரௌனி இதை வந்து ஊற்றிடலாம்.
இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து நட்ஸை வந்து போட்டுடலாம். நம்ம வந்து ஃபுல்லாக நிறையிற அளவுக்கு இது பண்ணக்கூடாது. நம்ம ஹாஃப் பண்ணால் தான் நமக்கு வந்து அந்த கேக் வந்து உப்பி வரும்போது அது கரெக்டான அளவுக்கு வரும், இல்லைன்னா பொங்கிடும். இதை மாதிரி நம்ம எல்லா மோல்டுக்கும் ஊற்றி நட்ஸை வந்து வச்சிடலாம். இப்போது நம்ம வந்து நட்ஸை வந்து மேலே போட்டுடலாம். எல்லா மோல்டுக்கும் வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நட்ஸை வந்து அப்படியே மேலே தூவி விட்டுறலாம். ஓகே, இதை வந்து நம்ம வந்து அதையும் இதையும் சேர்த்து பேக் பேக் பண்ணிடலாம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
இப்போது நம்ம வந்து அந்த கேக் டின்னை நம்ம அந்த ட்ரேயில் வச்சிடலாம். அப்புறம் நம்ம சைடில் கப் கேக் பண்ணோம்ல, அதையும் சேர்த்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கேக் ஓவன் ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். நம்ம வந்து கேக் ஓவன் அவனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேக்கருக்கு அதை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வந்து தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். உள்ளக்க இவங்க ரெடி ஆகிட்டு இருப்பாங்க.
இப்போ வாங்க, நமக்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு கேக் ஓவன் ஆஃப் ஆகிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாவ், நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. நம்மளோட ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நான் வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன். வாவ், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஓகே, இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.